Arutperunjothi Arutperunjothi தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. அருளுடைய பரம்பொருளே மன்றில் ஆடும் ஆனந்தப் பெருவாழ்வே, அன்புலோர்தம் தெருளுடைய உளம் முழுதும் கோயில் கொண்ட சிவமே, மெய் அறிவுருவாம் தெய்வமே, இந்த மருளுடைய மனப்பேதை நாயினேன் செய் வன்பிழையை சிறிதேனும் மதித்தியாகில் இருளுடைய பவக்கடல் விட்டு ஏறேன் என்னை ஏற்றுதற்கு எண்ணுக என் இன்பத்தேவே. பெரியோர்களே, இந்த அற்புதமான தைப்பூச விழாவில் உங்கள் எல்லாரையும் இந்த சொற்பொழிவின் வாயிலாக சந்திக்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இப்போ இன்னைக்கு தலைப்பு திருவடி பெருமை அப்படிங்கிறது நமக்கு தலைப்பாக கொடுத்துருக்காங்க. இப்போ நாம் இந்த தலைப்புக்கு வருவோம். இப்போ முதல்ல ஒரு அடிப்படையாக ஒரு கேள்வி. இப்போ நமக்கு கால் இருக்குது, நமக்கு 2 கால் இருக்குது. இது இல்லாமல் ஜீவராசிகளுக்கு நிறைய கால் இருக்குது. 8 கால் பூச்சினே இருக்குது இல்லையா? அதுக்கு பேரே 8 கால் பூச்சின்னா 8 கால் அதுக்கு இருக்குது. மரக்கட்டைக்கு எத்தனை கால் இருக்குது? நிறைய இருக்குது. அது எண்ணிக்கையில் மாரி ஒரு 100 காலுக்கு மேலே இருக்கும் இல்லையா? 100 காலுக்கு மேலே இருக்கும் மரக்கட்டைக்கு. அது மாதிரி ஜீவராசிகளுக்கு கால் நிறைய இருக்குது, உருவம் இருக்குது, அதனால கால் இருக்குது, அவயங்கள்லாம் இருக்குது, உறுப்பு. ஆனால் கடவுள் அவயாதீதம். கடவுள் அவயாதீதம், அவயங்கள் அற்றவர், அவயங்கள் இல்லாதவர். அவயங்கள்லாம் உறுப்பு, கண்ணு, காது, மூக்கு, நாக்கு, வாய், கை, காலு, இந்த மாதிரி இருக்கிறது இப்போ நமக்கு இருக்கு. ஆனால் கடவுளுக்கு இது இல்லை. கடவுள் இந்த உருவங்களை அற்ற நிலையில இருக்கார். அதுதானே Vallalar சொல்றாரு. அதனால தானே இந்த ஜோதியை வச்சிருக்காரு. இப்போ Vallalar உடைய ஒரு அடிப்படை விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கடவுள் இந்த உருவம்ங்கிற நிலையை தாண்டினவர் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நமக்கு கால் இருக்கு, கடவுளுக்கு காலே இல்லை. கடவுளுக்கு உருவம் இருந்தால் தானே கால் இருக்கிறதுக்கு. கடவுள் உருவங்களையெல்லாம் கடந்தவர். அவர் நினைச்சா எந்த உருவம் வேணாலும் எடுத்துக்கிட்டு வருவார். கடவுள் பன்றியாக உருவம் எடுத்து வந்தார். புராணங்கள்ல இருக்கு. கடவுள் பன்றியாக உருவம் எடுத்து வர்றார். ஒரு புராணத்துல சொல்றாங்க, ஒரு பன்னி குட்டிங்க வந்து அவங்க அந்த அந்த பன்னிக்குட்டின்னு தானே சொல்லுவாங்க, தப்பான வார்த்தை கிடையாது. பன்னிக்குட்டின்னா சின்னதா, அப்பதான் குழந்தையா பிறந்திருக்கு பன்றி. அந்த தாய் வந்து இறந்து போச்சு. அந்த பன்னி குட்டிகளை போட்டுட்டு அந்த தாய் வந்து என்ன ஆயிடுச்சு, ஏதோ காரணத்தினால அந்த பிரசவ பிரச்சனையினால என்னவோ அது இறந்து போச்சு. இப்போ பன்றி குட்டிகள்லாம் வந்து என்ன பண்றாங்க, அது வந்து கத்துது, பசிக்கு பாலுக்காக என்ன பண்ணுது, கீச் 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 கீச்சுன்னு அது கத்துது. அப்படி கத்துகிற போது இறைவன் என்ன பண்ணாரு, அந்த தாய் பன்றியாக வந்து அந்த பன்றி குட்டிகளுக்கு பால் ஊட்டினார் என்று புராணத்தில் எழுதியிருக்கிறார்கள். அப்ப கடவுள் நினைச்சா அவர் எந்த வடிவம் வேணாலும் எடுத்துக்கிட்டு வருவார், அது வந்து இது இல்லை. ஆனா உண்மையாகவே கடவுளுக்கு ஒரு வடிவம் இருக்கான்னா இல்லை. ஆனா இப்ப நாம திருவடின்னு சொல்றோம். நம்ம என்ன சொல்றோம்? திருவடிங்கிறோம். திருவடினா காலு, அடினா காலு, திருனா அடைமொழியோட நாம் என்ன Thiruvadi அப்படின்னா மேன்மையான பாதம், கால்னு சொல்றோம். இது எப்படி சாத்தியம்? இது எப்படி? கடவுளுக்கு உருவம் இல்லை. இப்ப திருவடியில திருவடி பெருமைங்கிறாரு, திருவடியை கும்பிடணுங்கிறாங்க, என்னத்தை கும்பிடுறது? அப்ப அடிப்படையில ஒரு கேள்வி நம்ம யோசனை பண்ணி பார்க்கணும் இல்லையா? அப்ப திருவடினா என்ன அப்படின்னா, இதுக்கு வள்ளல் பெருமான் விளக்கம் சொல்கிறார்கள். இதுக்கு என்ன பண்றாங்க, வள்ளல் பெருமான் விளக்கம் சொல்றாங்க. என்ன விளக்கம் சொல்றாங்கன்னா, திருவடினா என்ன அப்படின்னா வள்ளல் பெருமான் அதுக்கு விளக்கம் சொல்லுகிற போது, Thiruvadi என்பது திருவருட்சக்தியே Thiruvadi. திருவடினா காலுன்னு அர்த்தம் இல்லை. திருவடினா என்ன தெரியுங்களா? திரு அருட்சக்தி, இறைவனுடைய அருட்சக்தி, இறைவனுடைய அருள் ஆற்றல், அதற்கு பேர் தான் Thiruvadi அப்படின்னு வள்ளல் பெருமான் சொல்றாங்க. எங்க சொல்றாங்க தெரியுங்களா? ஒழிவில் ஒடுக்கம் அப்படின்னு ஒரு நூல், அதை எழுதினது Vallalar இல்லை, அதுக்கு உரை எழுதினது Vallalar இல்லை. Vallalar தான் எழுதாத, Vallalar தான் உரை எழுதாத ஒரு நூலை இந்த உலகத்துக்கு பதிப்பிக்கிறார். முதல்ல பதிப்பிக்கிறார். ஓலைச்சுவடியிலிருந்து அதை எடுத்து பதிப்பிக்கிறார். அந்த நூலுக்கு பேர் ஒழிவில் ஒடுக்கம் அப்படிங்கிற நூல். அதை எழுதினது சீர்காழி கண்ணுடைய வள்ளல் அப்படின்னு ஒரு மகா ஞானி. அதுக்கு உரை எழுதியிருக்கிறது திருப்போரூர் சிதம்பர சுவாமிங்கிற ஒரு மகா ஞானி. இந்த ரெண்டு பேர் எழுதின நூலை வள்ளல் பெருமான் என்ன பண்றாங்க, 1851 சென்னையில் இருக்கிற போது அதை வெளியிடுறாங்க. எல்லாரும் படிக்கட்டும் அப்படின்னு வெளியிடுறாங்க. மகா ஞான நூல். அந்த நூலை பற்றி வெளியிடும் போது ஒரு வார்த்தைலாம் எழுதணும்ல, இது எப்படிப்பட்ட நூல், இந்த ஆசிரியர் யார் அப்படின்னு ஒரு முன்னுரை எழுதுறாங்க. அதுக்கு ஒரு பாயிர விருத்தி உரைன்னு பேர். ஒழிவில் ஒடுக்க பாயிர விருத்தி உரை அப்படின்னு பேர். அது உரைநடை பகுதியில் இருக்கு.
அப்ப அதுல உரை எழுதி அந்த ஒழிவிலொடுக்கத்தை பத்தி சொல்லுகிற போது இந்த கருத்தை சொல்றாங்க. திருவடினா என்ன அப்படின்னா திரு அருட்சக்தியே Thiruvadi. இப்ப திருவடினா என்ன? இறைவனுடைய அருட்சக்தியை தான் நாம திருவடியாக பாவனை செய்கிறோம். ஏன்னா நம்ம தியானம் பண்றோம்னா எந்த ஒரு பொருள் நாம வந்து இப்ப அடிப்படையில் இருக்கிறவங்களுக்கு வந்து தியான்னா ஹிந்தியில நினைக்கிறது அப்படின்னு அர்த்தம். நினைச்சு பார்க்கறது, ஞாபகம் பண்றது. தியான் அப்படின்னா ரிமெம்பர், இதுதான் அதோட அர்த்தம். ஹிந்தியில தியான் அப்படின்னா அதான் அர்த்தம். தியானம் அப்படின்னா அந்த தமிழ் படுத்துற போது நினைவு கூர்றது, நினைச்சு பார்க்கறது இப்படின்னு அர்த்தம். அப்ப எதை நினைக்க முடியும்? எதுவுமே இல்லாத ஒரு இடத்த நினைக்க முடியுமா? இப்ப நான் உங்களை என்ன சொல்றேன், இப்ப நான் உட்காந்துருக்கேன், இந்த மைக்கை நினைன்னா நீங்க நினைப்பீங்க, நினைக்க முடியுமா? மைக்கு பார்க்குறீங்க, நினைக்கிறீங்க. இந்த ஃபோனை நினைன்னா நினைவீங்க, இந்த போர்டை நினைன்னா நினைவீங்க. இதோ இந்த இடத்த நினைங்கன்னா நினைக்க முடியுமா? இந்த இடம்னா ஒரு ஸ்பேஸை காமிச்சு இந்த ஸ்பேஸை நீங்கள் நினச்சிக்கோங்க அப்படின்னா உங்களால் நினைக்க முடியாது. ஏன்னா நம்முடைய தியானம் உருவத்திலிருந்து அருவமாகும். Vallalar இதை உரைநடை பகுதியில் சொல்றார். முன்பு உருவத்தை தியானித்து பின்பு அந்த உருவம் கரைந்து அருவமாகும் அப்படின்னு வள்ளல் பெருமான் சொல்றார். அப்ப உருவத்துல நம்முடைய தியானத்தை தொடங்கி அது பின்னாடி உருவம் இல்லாத அருவமாகுங்கிறது Vallalar உடைய கருத்து. அப்ப சமயத்தில் இருக்கிற பெரியவர்கள் என்ன செய்கிறார்கள்னா, இறைவனை நினை, இறைவனுடைய அருட்சக்தியை நினைன்னா நம்ம எதை நினைக்கிறது? அப்ப அதுக்கு ஒரு உருவகம் வேணும்ல, அதுக்கு ஒரு உருவம் வேணும்ல. அதனால அது இறைவனுடைய திருவடி என்று திருவருட்சக்தியை என்ன பண்றாங்க, திருவடிக்கு ஒரு உதாரணமாக உருவமாக செய்து விட்டார்கள். இப்ப நினைக்கணும். அப்ப நாம திருவடியை நினைச்சா, இறைவனுடைய ரெண்டு பாதங்களை நினைச்சா அவனுடைய திருவருளை நினைப்பதற்கு சமம். அதனாலதான் வைஷ்ணவத்திலையும் சரி, வைஷ்ணவத்துல நீங்க போனீங்கன்னா நிறைய இடத்துல காலை காலா வச்சிருப்பாங்க. சாமியுடைய பாதத்தை நல்லா பெருசு பெருசா வச்சிருப்பாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா இறைவனுடைய திருவருளை நினைப்பதற்கு அது நமக்கு பயன்படுகிறது. அப்ப திருவடியை நினைக்கிறதுனா என்னது? இறைவனுடைய அருட்சக்தியை நினைக்கிறது. அருட்சக்தினா என்ன அப்படின்னா, இப்ப நான் இருக்கேன், இப்ப ஒரு யாரோ ஒருத்தவங்க துன்பப்படுறாங்க, நான் போய் உதவி செய்யறேன், இவ்வளவுதான். இப்ப நான் ஒரு பர்சனா இருக்கேன், அவங்க யாரோ ஒருத்தர் உதவி செய்யறாங்க, உதவி செய்யறேன். அப்ப அது என்னுடைய கருணை குணம் இல்லையா? என்னுடைய கருணை, நான் உதவி செய்யறேன். அப்ப கடவுளுடைய கருணைக்கு பேர் தான் அருள் அப்படின்னு பேர். கடவுளுடைய கருணைக்கு தான் அருள் அப்படின்னு பேர். அப்ப கடவுளுடைய திருவருளை, கடவுளுடைய கருணையை நினைப்பதுதான், அதை நினைந்து போற்றுவதுதான், அதை நினைந்து வழிபடுவதுதான் திருவடியை சிந்தித்தல்.
இதுதான் இப்ப அடிப்படையில் இதை நாம புரிஞ்சுக்கணும். அடிப்படையில் நாம புரிஞ்சுக்க வேண்டியது ஏன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் ஒன்று ஒன்றா போகணும். திருவடியினுடைய பெருமை தெரியும்னா முதல்ல திருவடின்னு தெரியணும்ல. அதனால இப்ப மறுபடியும் சொல்றேன், Thiruvadi அப்படின்னா இறைவனுடைய திரு அருட்சக்தி, இறைவனுடைய அருள், இறைவனுடைய கருணை, இதுதான் Thiruvadi. அப்ப இதை நாம நினைப்பதற்கு ஏதுவாக பெரியவர்கள் இறைவனுக்கு ஒரு உருவம் அமைத்து அந்த இறைவனுடைய Thiruvadi தான் அதுதான், அதை நாம கும்பிடணும், அதை நாம வழிபடணும் அப்படின்னு நினைக்கிறான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப திருவருட்சக்தினா திருவடினா திருவருட்சக்தி, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப ரெண்டாவது வார்த்தைக்கு வருவோம். திருவடி பெருமை அப்படின்னு Vallalar ஒரு தலைப்பு இப்ப நம்ம கொடுத்துருக்க இது வந்து திருவடி பெருமைன்னு ஆறாம் திருமுறையில ஒரு பதியமே இருக்கு. 45 பாட்டுள்ள ஒரு பதிகம். ரொம்ப காம்ப்ளிகேட்டடான ஒரு தத்துவ பாட்டு எல்லாம். Vallalar எப்படிப்பட்டவர் தெரியுங்களா? அதாவது வந்து எளிமைக்கும் எளிமை, கஷ்டத்துக்கும் கஷ்டம் அப்படியும் பாட்டு பாடுவார். படிக்கவே முடியாது நம்மால் அந்த பாட்டை, அப்படியும் பாட்டு பாடியிருக்காரு. எளிமையாகவும் பாடியிருக்காரு. அருட்ஜோதி தெய்வமெனே ஆண்டு கொண்ட தெய்வம், அம்பலத்தை ஆடுகின்ற ஆனந்த தெய்வம். இதுக்கு யாராவது விளக்கம் சொல்லணுமா? ஒண்ணுமே தெரியாதவங்க, படிக்காதவங்க கூட என்ன பண்ணலாம், சும்மா பாடிட்டு போகலாம், அவங்களுக்கு தெரியும் அந்த பாட்டு. சிருட்டி ஒன்று அதனில் சிறிது சினைத்த கரணக்கரு இப்படின்லாம் பாட்டு பாடுறார். இதெல்லாம் என்னன்னு யாருக்குமே புரியாது. பேரறிஞர்களே திகைக்கிறாங்க. அவ்வை துரைசாமி பிள்ளைன்னு ஒரு பேரறிஞர் இருந்தார். எல்லாம் தெரிஞ்சுக்கணும். அவ்வை துரைசாமி அவருக்கு உரை வேந்தர் அப்படின்னு பேர். அவருக்கு பேர் என்னங்க? உரை வேந்தர். தமிழ் பாடல்களுக்கு உரை எழுதுறதுல அவர் அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அவர் சித்தாந்தம் வேதாந்தம் எல்லாம் படிச்சிருக்காரு. தமிழ் பல்கலைக்கழகத்துல துணைவேந்தராக இருந்து பணி ஓய்வு பெற்றவர். அவர் தொல்காப்பியத்துக்கு உரை எழுதியிருக்காரு, சிலப்பதிகாரத்துக்கு உரை எழுதியிருக்காரு, சங்க இலக்கியத்துக்கு உரை எழுதியிருக்காரு. அவர் படிக்காத தமிழ் இலக்கிய நூலே இல்லை, எல்லாத்துக்கும் உரையே எழுதியிருக்காரு. நீங்க யோசனை பண்ணி பாருங்க, உரை எழுதுறது ரொம்ப சாதாரணம் இல்லை. அப்படிப்பட்டவர் Thiruarutpaவுக்கு உரை எழுதினார். அதை எழுத செய்தது டாக்டர் நா மகாலிங்கம் அவர்கள், பொள்ளாச்சி வள்ளல் டாக்டர் மகாலிங்கம். அவருடைய வீட்டில் 7 வருஷம் அவ்வை துரைசாமி பிள்ளை அவர்களை தன்னுடைய வீட்டிலேயே இருக்க வைத்து சாப்பாடு போட்டு 3 வேளையும் அவரை பார்த்து தன் வீட்டிலேயே வச்சு அந்த 7 வருஷம் உரை எழுதி அதை வெளியிட்டார். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தின் சார் அவர் உரை எழுதுறாரு. நீங்க மகாலிங்கம் ஐயாவை நினைச்சு பார்க்கணும், எவ்வளவு பெரிய பணக்காரர் தெரியுங்களா அவர் நினைச்சிருந்தா ஏதோ ஒரு ரூம் அவருக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்கலாம், ஒரு வீடே கூட கட்டி கொடுத்து நீங்க அங்க போய் உரை எழுதுங்க, உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டியும் பண்ணித்தரேன்னு சொல்லலாம். ஆனால் தன்னுடைய சொந்த வீட்டிலேயே அவரை வைத்து உரை எழுத சொன்னார்னா அவருக்கு Thiruarutpa மேல எவ்வளவு மதிப்பு மரியாதை இருந்திருக்கணும் இல்லையா?
இதெல்லாம் நாம நினைச்சு பார்க்கறது. அப்ப இப்படி இருக்கும்போது அவ்வை துரைசாமி பிள்ளை அவர்கள் உரை எழுதுகிற போது ஒரு இடத்துல, ஒரு சில இடங்கள்ல என்ன சொல்றாரு, வள்ளல் பெருமான் என்ன சொல்லுகிறார் அல்லது இந்த கருத்தை என்ன சொல்றாருன்னு எனக்கு தெரியல. அவர் சொல்றாரு, பேரறிஞர், தொல்காப்பியத்துக்கு உரை எழுதினவர், எல்லா இலக்கண இலக்கிய நூல்களுக்கும் உரை எழுதிய அவ்வை துரைசாமி பிள்ளை சொல்றார், Vallalar என்ன கருத்தை இங்கு தெரிவிக்கிறார் என்று எனக்கு தெரியவில்லை. இது என்ன பாட்டுல என்ன சொல்ல வர்றாருன்னு என்னுடைய அறிவுக்கு எனக்கு புரியல. இது Vallalar உடைய அனுபவமாக இருக்கும் போல இருக்கு, அது எனக்கு தெரியலன்னு இப்படி பல இடங்கள்ல அவ்வை துரைசாமி பிள்ளை எழுதுறார். அவ்வளவு கடுமையான தத்துவ பாடல்கள் வள்ளல் பெருமான், அவ்வளவு உயர்ந்த ஞானம், நம்ம நம்ம புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு, பெரிய பெரிய மகான்களே திகைக்கிற அளவுக்கு அவ்வளவு பெரிய ஞானம் Vallalar இடம் இருக்கிறது. அப்படிப்பட்ட பாட்டும் இருக்கிறதுன்னு சொல்ல வரேன். அப்ப திருவடி பெருமைங்கிற பாடல் என்ன இருக்கு, ரொம்ப கஷ்டமான பல தத்துவ கருத்துக்கள் இருக்கு. அதை படிக்கிறதுக்கு நமக்கு வேதாந்த சித்தாந்த அறிவு அவசியம். இல்லைன்னா அதுல நம்மளால ஒரு சில பாடலை புரிஞ்சுக்க முடியும், ஆனா முழுமையா நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. அவ்வளவு கடினமான பாடல்கள் அதுல இருக்கு. இப்ப Vallalar அதுல என்ன சொல்ல வரார் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப ஒரு திருவடி பெருமையை நமக்கு உணர்த்துறதுக்கு Vallalar ஒரு உதாரணம் சொல்றார். திருவடி பெருமையை உணர்த்துறதுக்கு Vallalar ஒரு உதாரணம் சொல்றார். என்ன உதாரணம்னா, இறைவன் கடவுள், அந்த கடவுளுடைய சமூகத்துல கடவுளிடமிருந்து ஒரு துகள் வந்து ஒரு படியில விழுந்துருச்சு. ஒரு துகள், துகள்னா என்னது? தூசு. ஒரு சின்ன தூசு இப்படி ஒரு படியில விழுந்திருக்கு. இந்த படியில விழுந்த உடனே அந்த படியில போய் ஒருத்தர் உட்கார்ந்தார். நான் சொல்றது நல்லா புரிஞ்சுங்க, ஒரு கதை மாதிரி சொல்றேன். இறைவனுடைய திருவடியில இருந்த ஒரு தூசு படியில விழுந்து போச்சு. ஒரு சின்ன படியில ஏதோ ஒரு இடத்துல விழுந்துச்சு. அந்த இடத்துல ஒருத்தர் போய் உட்கார்றார். சரிங்களா? அந்த உட்கார்ந்தவரை ஒருத்தர் பார்க்கிறார். இப்ப உட்கார்ந்திருக்கார் ஒருத்தர், அவர் தான் அந்த படி தூசு பரிச்சயம் பண்ணவர். இதை இன்னொருத்தர் பார்க்கிறார். அந்த பார்த்தவருடைய பேரை ஒருத்தர் சொல்றார். அப்படி சொன்னவர் முக்தியா அடைஞ்சிட்டாராம். நீங்க எப்படி சொல்றார் பாருங்க வள்ளல் பெருமான். இறைவனுடைய அந்த திருவடியிலிருந்து பொடிப்பட்டது, பொடிப்பட்டதுல அந்த பொடி இவர் மேல பட்டதுனால இவர் மகான் ஆயிட்டாரு, இவரை பார்த்ததுனால அவர் மகான் ஆயிட்டாரு, அவர் பேரை சொன்னதுனால அவங்கெல்லாம் மகான் ஆயிட்டாங்கிறாரு.
அதாவது அந்த பாடலை நான் அந்த பாடல் எனக்கு அப்படியே அந்த கருத்தை மட்டும் சொல்றேன் நான் உங்களுக்கு. அப்பெயரை இசைத்தவரும் கேட்ட, இன்னொரு வார்த்தை சொல்றாரு, அந்த பேரை சொன்னவர் மகான் ஆயிட்டார்ல, இவர் சொல்ல 4 பேர் கேட்டாங்களா, அவங்களும் மகான்கள் ஆயிட்டாங்களாம், அவங்களும் முக்தி அடைஞ்சிட்டாங்களாம். அப்ப இப்படி இருந்ததுன்னா திருவடியினுடைய பெருமை எப்படி தான் சொல்றது அப்படின்னு Vallalar சொல்றார். இன்னொரு பாட்டில் என்ன சொல்றாரு, இந்த வேதங்கள் ஆகமங்கள் அப்படிங்கிறது வந்து நம்முடைய நாட்டில் ரொம்ப புராதானமானது, ரொம்ப பழசு. ரொம்ப பழசுன்னா நமக்கு காலமே தெரியாது. வேதங்கள் எப்பொழுது உண்டானதுன்னு நம்ம ஆராய்ச்சி பண்ண முடியாது, ரொம்ப பழசு அந்த காலத்திலிருந்து. அதை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ரிஷிகள் முனிவர்கள் ரொம்ப காலம் தவம் இருந்து தியானம் இருந்து கடவுளுடைய அறிவை வந்து அவர்கள் பெற்று அதை ஒரு டெக்ஸ்டா என்ன பண்ணியிருக்காங்க, அதை அவங்க வாய்மொழியாக சொல்லி கொடுத்துருக்காங்க. வேதத்துக்கு ஆரம்பத்தில் எழுத்து வடிவம் கிடையாது. வேதத்துக்கு ஆரம்பத்தில் என்ன கிடையாது? எழுத்து வடிவம் கிடையாது. அதுக்கு பேர் ஸ்ருதி அப்படின்னு பேர். ஸ்ருதினா யாரோ ஒரு பொண்ணோட பேருன்னு நினச்சிக்காதீங்க. ஸ்ருதி அப்படின்னா என்னன்னா வாயால சொல்லப்படுவது, ஓதப்படுவது, இசை, வாயால இசைக்கப்படுவது, அதுக்கு பேர் ஸ்ருதி அப்படின்னு பேர். அது பின்னாடி அது அப்ப என்ன பண்ணாங்கன்னா, அந்த அவங்க சொல்ல அவங்க சொல்ல அவங்க சொல்ல இப்படி கேட்டு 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 பலரும் அதை ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் அதை பாதுகாத்துக்கிட்டே வராங்க. பின்னாடி அது எல்லாருக்கும் பயன்படுத்தணும்னா அப்புறம் எழுத்து வடிவத்தில் வந்தது, இப்போ புத்தகமாக இருக்கு. அப்படி புராதானமாக இருக்கிற அந்த வேதாகமங்களும், வேதாகமங்கள்னா வேதாகமம்னா அந்த வேதத்தை எழுதிய ஞானிகள், ஆகமத்தை எழுதிய ஞானிகள்னு அர்த்தம். வேதாகமம்னா வேதம் போய் தேடாது, அது ஒரு புத்தகம், அறிவு. அதை எழுதிய ஞானிகள் கடவுளை தேடுறாங்க. அவங்க போய் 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 பார்க்குறாங்களாம், இந்த திருவடியை உணர்றதுக்கு, இந்த அருளை உணர்றதுக்கு போய் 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 பார்க்குறாங்க. யாரு? வேதாகமங்களை எழுதிய மகா ஞானிகள். அவங்க போய் பார்க்குறாங்க, அவங்களால கண்டுபிடிக்க முடியல. பின்னாடி அவங்க வந்து ஓன்னு உட்கார்ந்து அழுகுறாங்களாம். எனக்கு எவ்வளவு நாங்கள் எவ்வளவோ முயற்சி செஞ்சு உங்களை பார்க்கணும் பார்க்கணும்னு நினைக்கிறோம், ஆனால் எங்களுக்கு உங்களுடைய கருத்து புலப்படவே இல்லையே, திருவடியை நாங்கள் அந்த அனுபவத்தை பெற முடியவே இல்லையே என்று அவங்கெல்லாம் அழுகிறார்களாம், ஓலமிடுகிறார்கள். ஓலமிடுறான்னா இந்த யாராவது இறந்துட்டா என்ன பண்ணுவாங்கன்னா மாரில் அடிச்சுட்டு அழுவாங்க, ஐயோ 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 ஐயோன்னு. அந்த மாதிரி அந்த ஞானிகள்லாம் என்ன அவ்வளவு அழுகிறார்களாம். எப்படி நாங்கள் எப்படி இந்த திருவடியை நாங்கள் பார்க்க முடியும், இதை எப்படி இந்த அனுபவத்தை அடைய முடியும்னு அவங்களுக்கே தெரியல. அப்ப இதிலிருந்து நாம தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா,